பஞ்சாமிர்தம் வீட்டில் ருசியாக நம்ம செய்யலாம். முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக செவ்வாய்க்கிழமைகளில், சஷ்டி காலங்களில், கிருத்திகை நாட்களில் நீங்கள் எளிமையாக இது போல் செய்து வைக்கலாம். பூவம்பழம் 4 பழம் எடுத்து உரித்து அதை மசிச்சு வச்சுக்கிறோம். பேரிச்சம்பழம் தேவையான அளவு இதெல்லாம் கழுவி எடுத்துக்கலாம். எல்லாமே நீங்களாக பார்த்து கூட குறைச்சல் போடுறது தான். உலர் திராட்சை கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். டைமண்ட் கல்கண்டு. பாகு வெல்லமாக இருந்தால் ருசி கூடுதலாக இருக்கும். கிடைக்கிற வெல்லத்தை போட்டுக்கலாம். இந்த ஸ்பூனால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போடுறேன் 4 பழத்துக்கு. இந்த ஸ்பூனில், பெரிய ஸ்பூனில். தேன் ஒரு டீஸ்பூன் விட்டுக்கலாம் 4 பழத்துக்கு. அதே போல் நெய்யுமே ஒரு டீஸ்பூன் விட்டுக்கலாம். நெய் ஒரு அற்புத ருசியை கூட்டி தரும். அதனால் நெய் தாராளமாக போட்டுக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் நான் விட்டுக்கிறேன். ஏலக்காய் பொடி. நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டும் கூட சாப்பிட்லாம். ஜில்லுன்னு ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா அந்த 1 2 கட்டி வெல்லங்களை அப்படி மசிச்சு விட்டுறலாம் ஸ்பூனில். இப்போ உலர் திராட்சை, கல்கண்டு, பேரிச்சம்பழம் கலந்து கொடுக்கலாம். ஒரு சர்விங் பவுலுக்கு மாத்திரேன். நீங்கள் நெய்வேத்திய கிண்ணத்துலேயும் வச்சு முருகப்பெருமானுக்கு தொடர்ந்து ஒரு 21 செவ்வாய்க்கிழமை அல்லது 21 சஷ்டி, 21 கிருத்திகை அப்படி நீங்கள் செய்து பாருங்களேன். செவ்வாய் கர்மா உள்ளவங்க, அதாவது கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரக்காரங்க, உங்களுக்கு எப்போ ஒரு துயர் வருதோ நீங்கள் இது போல் பஞ்சாமிரத்தை வீட்டில் இருக்க உங்கள் முருகப்பெருமான் படம் வச்சுருப்பீங்க இல்லையா, கொஞ்சமாக நீங்கள் அப்படி வச்சு நெய்வேத்தியம் பண்ணி நீங்களும் சாப்பிட்டு குடும்பத்தாருக்கும் கொடுத்து பாருங்கள். உங்களோட கஷ்டங்கள் விலகிறத நீங்கள் உணர்வு பூர்வமாக உங்களால் அதை உணர முடியும். வாழ்வியல் குறிப்பு. நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.